ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
குட்டீஸ், உங்கள் எல்லாருக்குமே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து கேம் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த கம்ப்யூட்டர் உங்ககிட்ட பேசுனா எப்படி இருக்கும்? ஜாலியாக இருக்கும் தானே? அதுவே பாட்டு பாடினா எப்படி இருக்கும்? கற்பனை செஞ்சு ஒரு பாட்டு பாடலாம் வாங்க.
உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சி தந்திடுவேன். என்ன வேண்டும் என்றாலும் இன்னும் முன்னே சொல்லிடுவேன், இன்னும் முன்னே சொல்லிடுவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், நான் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, உலவிடும் கணினி நான் தானே. என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர், ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர்.
என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம் அடுத்த வீடியோவில் மற்ற படங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.